Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ். அதற்காக நம்மோடு இணைந்திருக்கார் குகன் அவர்கள். வணக்கம்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் மதுவேலன். ஆ நலமா இருக்கேன்.
நேற்று சேலத்தில் எடப்பாடி அவர்கள் இல்லத்திலே வச்சு முன்னாள் அமைச்சர் ஆறு பேர் சந்திச்சதா சொல்றாங்க. இரண்டு மணி நேரம் போனதா சொல்றாங்க. மீண்டும் ஒரு கலக குரல் எழுப்புற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க அதெல்லாம்?
குறிப்பாக அது ரொம்பவே முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இயக்கம் என்பதை யாராலுமே மறுக்க முடியாது. எம்ஜிஆர் காலம் தொட்டு அதற்கு அடுத்ததாக jayalalitha காலமாக இருக்கட்டும், அப்புறம் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், eps இப்போ வந்து Edapadi palanisamy பொதுச்செயலாளராக இருக்காரு. இன்ன வரைக்குமே வந்து ஒரு பலம் வாய்ந்த இயக்கம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு இருபது சதவீத வாக்கை வந்து அந்த கட்சி பெற்றிருக்கிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதே சமயம் நிறைய இடங்கள்ல நான்காம் இடம் மூன்றாம் இடம் வந்து போயிருக்கு, சில இடங்கள்ல டெபாசிட்டும் போயிருக்கு. இதை வந்து
அதே மாதிரி விளவங்கோடுல ஐயாயிரம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்குன்னு ஒரு சர்ச்சை ஓடிட்டு.
அது அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. ஆனா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களான, அதாவது அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னே சொல்லலாம். யார் யார் அப்படின்னா K A Sengottaiyan, S P Velumani, P Thangamani, K P Anbazhagan, அப்புறம் விழுப்புரத்தை சேர்ந்த சி வி Shanmugam, திண்டுக்கலை சேர்ந்த நத்தம் விஸ்வநாதன்.
சி வி Shanmugam.
இவங்க ஆறு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா jayalalitha அவர்கள் காலத்திலுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மினிஸ்டராக தான் இருந்தாங்க. ஸோ இப்போதும் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இவங்களுடைய பட்டியலோட பேர்ல வந்து இருக்காங்க. ஸோ இந்த விதத்துல இவங்க ஆறு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்றிணையணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து பல்வேறு கிளைக்கழகத்திலிருந்து, ஒன்றிய கழகத்திலிருந்து, நகர கழகத்திலிருந்து தொண்டர்கள் வந்து அவங்கள்ட்ட வலியுறுத்தியிருக்காங்க. இதன் காரணமாக இவங்க ஆறு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் போட்டு, அண்ணே இது மாதிரி கட்சி தொண்டர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க, இதை நம்ம எப்படி eps அவர்களுக்கு வந்து தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் எஸ்பி வேலுமணிகிட்ட சொல்ல உடனே இவங்க ஆறு பேர் வந்து பிளான் போட்டிருக்காங்க. வாங்க எடப்பாடி அவர்களை வந்து சந்திப்போம், இது குறித்து டீட்டெயிலாக பேசுவோம், கட்சி ஒருங்கிணைஞ்சாதான் அடுத்த தேர்தலெல்லாம் நமக்கு வந்து வெற்றி என்பது நிச்சயம். தொடர்ந்து பத்து முறை நீங்க வந்து அதிமுக உங்கள் தலைமையில தோல்வி அடைந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்க தான் செய்யணும். கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக திமுகவை வந்து வீழ்த்த முடியும். இல்லை அப்படின்னா திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வீழ்த்துவது என்பது ரொம்பவே கஷ்டம். இன்னமும் வந்து திமுக கூட்டணியில வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, சிபிஐ, சிபிஎம், அப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஐயுஎம்எல்னு பல கட்சிகள் வந்து கூட்டணியில வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன இடங்கள்ல எல்லாம் வந்து ரெண்டு தொகுதி மூணு தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட திமுக கூட்டணியில வந்து இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கிறப்ப அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே கூட்டணியில வந்து அவங்களுக்கும் ஒவ்வொரு சீட்டு கிடைச்சாலும் கூட நமக்கு வந்து இப்ப இருக்கிற சீட்டை ஜெயிப்போமா அப்படிங்கிறதே கொஞ்சம் டவுட்டு தான். திமுக ஆட்சியின் மீது பல்வேறு அதிருப்திகளை வந்து மக்கள்கிட்ட வந்து நிலவுது. அந்த அதிருப்தியை வந்து இந்த முறை அதிமுக அறுவடை செய்ய தவறியது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால eps அவர்களிடம் வந்து இது மாதிரி சொல்லுவோன்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் சந்திச்சிருக்காங்க. அப்ப வந்து சி வி சண்முகம் அவர்களும் கே செங்கோட்டையன் அவர்களும் விவரத்தை துள் புள்ளி விவரமா எடுத்து சொல்லியிருக்காங்க. நீங்க இதே மாதிரி முரண்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கட்சி வந்து காப்பாற்ற முடியாது.
ஒரு கிளை செயலாளரே வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல வந்து எங்க
இப்போ அங்கே ஒரு சந்தேகம் எழுப்பணும். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சி வி சண்முகமும் அதை ஒருங்கிணைக்க சொல்றாருன்னு.
ம்
ஏன்னா அவரு தான் கடுமையாக விமர்சிச்சா டிடி தினகரன் அவர்களையும் அம்மையார் சசிகலா அவர்களையும். அவர் எப்படி திரும்பி அதை ஒத்துக்குவான்னு நினைக்கிறீங்க? இருக்கிறதுலே கடுமையாக விமர்சிச்சது வந்து டி ஜெயக்குமாரும் சி வி சண்முகம் அவர்களும் தான். ரெண்டு பேரும் திரும்பி அதை ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இதை நம்ம நீங்க கேட்ட ஒரு நல்ல கேள்வி. ஆனா அதே சமயம் டிடிவி தினகரன் தலைமையில அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வந்து இருந்தபோது அப்ப வந்து என்ன சொன்னாரு? அம்மா சின்னம்மா என்னென்ன பேசினாரு அந்த வீடியோ எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பார்வையில இன்றைக்கு ஒரு கட்சியோட தொண்டன் வந்து ரொம்பவே சோர்ந்து கிடக்குறான். OPS அவர்களும் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு வச்சிருந்தாலும் கூட கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து செய்யணும்னு நான் நினைக்கிறேன். நமக்குள்ள இந்த கருத்து வேறுபாடெல்லாம் விட்டுட்டு கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னா ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஆனா eps முரண முடிக்கிறதுக்கான என்ன காரணம் அப்படின்னா, மீண்டும் கட்சிக்குள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ சசிகலா அம்மையார் அவர்களோ வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய தலைமையை வந்து நிறைய நிர்வாகிகள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அப்ப நமக்கு வந்து ஒரு டம்மி போஸ்ட் மாதிரி தான் ஆயிரும்.
ஏத்துப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவர் வெளியனுப்பும் பல கோடி செலவழிச்சார். ஏன்னா அந்த கூட்டம் நேற்று பல பல கோடி
ம் பொதுக்குழு இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல பணத்தை கொட்டி இறைச்சிருப்பதாக ஒரு தகவல் ஒரு தகவல் இருக்கு.
நிர்வாகிகளுக்கும் காசு கொடுத்தாலும் சொன்ன தகவல் வந்தது.
ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில இப்ப நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், கிளைக்கழகம் வரைக்கும் பணம் போயிருக்கு அப்படிங்கிறதா பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கிற வேலையில பணத்தை மட்டுமே நீ நம்பி ஒரு கட்சியை நீங்க இயக்கிற முடியுமா அப்படின்னா அதை தாண்டி உங்களுக்கு தேவைப்படுவது தொண்டர்கள் பலம், மக்களுடைய செல்வாக்கு. அதை வச்சுதான் நீங்க வந்து தேர்தலை சந்திக்க போறீங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய கோரிக்கை என்ன, நீங்க என்ன மாதிரியான மேனிஃபெஸ்டோவை கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் நிலைப்பாட்டை பொறுத்து தான் கட்சிக்கு வந்து மக்கள் வாக்களிக்க போறாங்க. இப்ப இப்ப S P Velumani, K Sengottaiyan, K P Anbazhagan, C V Shanmugam எல்லாருமே வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, கட்சி ஒருங்கிணையல அப்படின்னா நம்ம வந்து அடுத்த தேர்தலெல்லாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இன்னும் அஞ்சு மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் வருது, இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது. தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆலோசனை நடைபெறுவதாக ஒரு கூடுதல் தகவல் சொல்றேன். என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமா அந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல் எல்லாத்தையுமே சேர்த்து ஒருங்கிணைச்சு நடத்திடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட் வந்து திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவல். அப்படி நம்ம பார்க்கும்போது அதிமுக இதே மாதிரி பிரிஞ்சு கிடந்தது அப்படின்னா டிடிவி தினகரன் தலைமையில் அமமுகவினர் ஒரு பக்கம் நிற்பாங்க, OPS தலைமையான அவங்க அணியில ஒரு பக்கம் நிற்பாங்க. உள்ளாட்சி தேர்தல், ஏன்னா உள்ளாட்சி தேர்தலுங்கிறது ஒரு கட்சிக்கு வந்து அடிப்படை.
கட்சியை தாண்டி பவர்ஃபுல்லான
ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினரோ, நகராட்சி கவுன்சிலரோ, ஊராட்சி மன்ற தலைவரோ, ஒரு ஒன்றிய சேர்மனோ ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பலம். ஸோ அந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எம்எல்ஏ, எம்பி எலெக்ஷனால வேலை செய்யும் போது பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ கட்சியினுடைய கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கும் ஒரு அதிகாரம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த அதிகாரத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தினா ஒரு தகவல். ஆனா இதை நான் வந்து ஓப்பனா வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு எக்ஸ் தளத்துல மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய லட்சுமணன் அவர்கள். ஸோ அவர் குறிப்பிடுவது போல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு மிகப்பெரிய கலகக்குரல் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. ஆனா எடப்பாடி அவர்கள் இதே மாதிரி தொடர்ந்து அவர் வந்து விடாப்பிடியா நான் தான் அரசன், என் நான் வச்சாதான் சட்டம், என்னை மீறி எதுவுமே நடக்காது அண்ணா திமுக அப்படின்னா சி வி சண்முகம் போர்க்கொடி தூக்கலாம், நத்தம் விஸ்வநாதன் போர்க்கொடி தூக்கலாம். ஏன் கொங்கு மண்டலத்தை சார்ந்த அவர் சமுதாயத்தை சேர்ந்த எஸ் பி வேலுமணி அவர்களும் பி தங்கமணி அவர்களும் கே செங்கோட்டையன் அவர்களும் கூட போர்க்கொடி தூக்கலாம்.
தங்கமணி
அது வந்து என்ன நடக்குமோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா அதே சமயம் தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூகம் மத்தியில வந்து அதிமுகவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருந்துச்சு. ஆனா அந்த செல்வாக்கை இந்த முறை தவற விட்டதை நம்ம ஓட்டு சேவத்துல வந்து பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி ஒரு டெபாசிட் கீழே போகுது அப்படின்னா அப்போ அதிமுக மிகப்பெரிய பலவீனம் அடைந்து இருப்பதைத்தான் இதை காட்டுகிறது என்பதை Edapadi palanisamy அவர்கள் உணர வேண்டும் என்பது அதிமுக தொண்டர்களின் கோரிக்கையா இருக்கு.
டெபாசிட் இலக்கு. அப்படி பாக்குறப்போ அடுத்து யார் தலைமை இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப எடப்பாடி அவர்கள் அதை விடாப்பிடியா தான் இருக்க போறாரு. எப்பயுமே அவர் தொடர்ந்து அந்த தான் சொல்லிட்டு வராரு. OPS இணைய வாய்ப்பு இல்லை, சசிகலா அவர்களும் இணைய வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு பாக்குறீங்களா? யார் தலைமை ஏற்பாங்கன்னு பாக்குறீங்க?
இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக தான் நான் கருதுறேன்.
ஏன்னா துரைக்கண்ணு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்கள் எலெக்ஷன் என்ன சொன்னார், ரெண்டு கோடி பத்து லட்சம் உறுப்பினர் இருக்கா சொன்னாரு. இந்த நடந்து முடிஞ்ச பாராளுமன்றத்துல வெறும் தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் தான் போட்டு போட்டிருக்காங்க, மிச்சம் ஒரு கோடி பேர் எங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அது முக்கியத்துவமான பார்க்க போறோம். ஏன்னா அடிப்படை தொண்டர்கள் இருக்கு, அவங்களே ஓட்டு போலன்றப்போ அது மிகப்பெரிய பின்னடைவு தான் கட்சிக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப இது நீங்க கேட்குற இந்த கேள்வியில வந்து ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ அதிமுகவில் வந்து மீண்டும் சசிகலா அம்மையாரோ OPS அவர்களோ வந்தாங்க அப்படின்னா, OPS அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி ஒருங்கிணைப்பாளருக்கு முன்னாடி அவர் வந்து மிகப்பெரிய பொறுப்புல இருந்தாரு. jayalalitha இருந்தப்பவே வந்து பொருளாளர் பதவியில இருந்தார், ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட்.
மூன்று முறை
ஸோ பொருளாளர் பதவியை அதே சமூகத்தை சார்ந்தவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வந்து கொடுத்தாங்க. ஒருவேளை பொருளாளர் பதவியை இவருக்கு கொடுத்துட்டு இப்போ அவைத்தலைவருங்கிறது அதிமுக ஒரு முக்கியமான போஸ்டா தான் இருக்கு. ஏன்னா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா பொதுக்குழுவை செயற்குழுவை கூட்டணும் அப்படின்னா உயர்மட்ட குழுவை கூட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமாக கையெழுத்து போட வேண்டிய இடத்துல வந்து அவைத்தலைவராக வந்து அதிமுக அவைத்தலைவர் தான் அந்த முக்கியமான பதவியா இருக்கு. ஸோ ஒருவேளை சசிகலா அம்மையாருக்கு அந்த அவைத்தலைவர் பதவி வந்து கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நான் பலம் வந்து தேர்தலில் நின்று அவங்க காமிக்கல. ஸோ இதை வந்து எடப்பாடி வந்து நிச்சயமா குறிப்பிடுவாரு. ஸோ இந்த வேலையில இப்ப அதிமுகவுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னா, கட்சி இணையணுங்க, சின்ன பின்னமா கடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அல்லேக்கா வந்து ஜெயிச்சுட்டு போயிடும் அப்படிங்கறதான் அதிமுக தொண்டர்களுடைய எண்ணமா இருக்கு.
நேற்று அண்ணாமலை ஒரு பரபரப்பான ஒரு செய்தி சொல்லுவார். என்ன சொல்றாருன்னா, ரவுடிப்பேட்டையில தான் இருந்தாரு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைன்னு ஒரு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
முதல்ல இது மாதிரி பேசுவதே வந்து ஒரு தலைவருக்கான தகுதி இல்லை அப்படிங்கிறதான் வந்து பல்வேறு விமர்சகர்கள் மற்றும் மூத்த பத்திரிகையோட கருத்தா இருக்குது. ஒரு ஐபிஎஸ் படித்தவர் அண்ணாமலை இது மாதிரி வந்து ரவுடி பட்டியல் இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேசிய கட்சியின் தலைவரை வந்து எதிர்முகாமில் இருப்பவரா அது மாதிரி குற்றம் சாட்டலாமா? இப்ப அண்ணாமலையை ரவுடின்னு சொன்னா எல்லாருமே அவர் வந்து ஏத்துக்குவாரா? இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு அப்படிங்கிறது தெரியல. அரசியலில் வந்து மிக மிக முக்கியம் வந்து நாகரிகம். அந்த நாகரிகத்தை கடைபிடிக்க தவறினால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், திராவிட அரசியல் பாரம்பரியம் கொண்டது. இந்த அரசியல்ல நீங்க தாக்கு பிடிக்கணும், இந்த அரசியல் கூட நம்ம டிராவல் பண்ணி நீங்க ஒரு இடத்துக்கு தமிழ்நாட்டுல பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னா நீங்க திராவிட கட்சிகளோடு இணைந்து போக வேண்டிய தேவை இருக்கு. திராவிட கட்சிகள் அப்படிங்கிறத தாண்டி திராவிட அரசியலுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவருடைய பேச்சு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சியின்மை அப்படிங்கிறத தாண்டி அதை என்ன சொல்றதுன்னே ஒன்றும் புரியல. அந்த மாதிரிதான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இதே வேளையில் இன்னொரு விஷயம், இப்ப செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ரவுடி பட்டியலில் இருந்ததற்கான ஆதாரத்தை வந்து கண்டிப்பா அண்ணாமலை சொல்லி ஆகணும். இல்லை அப்படின்னா என்னென்ன வழக்குகள் வந்து அவதூறு வழக்குகள் அவர் மீது போட முடியுமோ அத்தனை வழக்குகளையும் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாரு. ஸோ இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு பெரும் கோபத்தை ஏற்படுத்த அவர் ஒரு பிரஸ் மீட் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் மீதான வழக்குகளை வந்து நான் பட்டியலிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்தலத்துல எல்லாம் வந்து குறிப்பிட்டு போட்டிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் வந்து எங்க போய் முடியும் அப்படிங்கிறத ஒன்றும் புரியல. ஒருவேளை வழக்கை சந்திக்க தயார்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டார், வழக்கை சந்திக்க தயார்னு சொல்லிட்டார். ஆனா செல்வ பெருந்தகை அவர்களும் வந்து இதை சுலபமா விட மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க காங்கிரஸ்காரங்க. அதே போல பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அண்ணாமலை பேசுனதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு, அதை வந்து உணர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் பல்வேறு தரப்பினருடைய கோரிக்கையா இருக்கு.
பொறுத்து வந்து பார்ப்போம்னே. தொடர்ந்து அடுத்த நிகழ்வை பத்தி பேசுவோம். நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி.
நன்றி.